ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இப்போது இன்றைக்கி வந்து ஹேர் டை வந்து என்ன ஹேர் டை வச்சு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலையும் நம்ம கொட்டைப்பாக்கு இருக்கும்ல, அந்த கொட்டைப்பாக்கும் வச்சு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து ஒரு 4-5 வெத்தலை எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த வெத்தலையெல்லாம் நம்ம வீட்டிலேயே வெத்தலை கொடி எல்லாமே இருக்குது. அதிலிருந்து வந்தது தான் நான் வந்து இந்த 4-5 வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் நீங்கள் என்ன வெத்தலை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதை என்ன வெத்தலையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் என்ன வெத்தலை இருக்குதோ அந்த வெத்தலையை எடுத்துக்கலாங்க. இப்போது இதில் வந்து நான் கொட்டைப்பாக்கு நல்லா உங்கள்கிட்ட என்ன கொட்டைப்பாக்கு இருக்குதோ அதவே யூஸ் பண்ணிக்கலாம். கலர் போட்டதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. கலர் போட்டதும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சாதா பாக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து நாட்டு பாக்கு, எந்த வித கலருமே ஆட் பண்ணாமல் இருக்குதுங்க. இந்த பாக்கு கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. இயற்கையான கலர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பீட்ரூட்டு தான். பீட்ரூட்டு நம்ம முடி நல்ல ஷைனிங்கும் நல்ல ஒரு ஹேர் கலருக்கும் பீட்ரூட்டு நல்ல உதவியாக இருக்குதுங்க. முடி வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு உதவியாக இருக்குது பீட்ரூட்டு. அதுக்கப்புறம் கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கு எடுத்து நம்ம இப்போது நல்ல ஒரு அம்மியில் வச்சோ இல்லாட்டி ஏதோ ஒரு கல் எடுத்து நல்லா கொஞ்சம் தூள் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மிக்சியில் நல்லா அரைக்கும். அதனால் சரின்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் இதில் கல்லெல்லாம் தட்டிக்கலாங்க. இல்லை நீங்கள் நல்லாவே கல்லில் நல்லா தூளாக தட்டிட்டிங்கனாலும் போதுங்க. இப்போது இதை வந்து நான் தட்டிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாதிரி நம்மளே கல் வச்சுருப்போம்ல, அந்த கல்லை வந்து சாக்கில் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்ம தரைக்கு எந்த வித ஃபால்ட்டும் நம்ம தட்டும் போது எந்த ஒன்றும் உடையாது. அதனால் இது இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கல்லில் உள்ளே போட்டு நம்ம பார்க்க நல்லா தட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தூளாக தட்டினா ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போவே ஓரளவுக்கு நல்லா தூளாயிடுச்சு. காஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தட்டின உடனே நல்லா தூளாயிரும். இப்போ நம்ம பாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க, தூள் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு கிடச்சதே போதும். கலர் இல்லாதனால உங்களுக்கு சரியாக தெரியாது.
நல்லா தூள் இருக்கிறதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ இரும்பு கடாய் எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கட்டும், உப்பு தண்ணி வேண்டாங்க. நல்ல தண்ணியாக இருந்தால் தான் நல்லா நம்ம பொருள் சேர்க்குறது எல்லாமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உப்பு தண்ணி போட்டுட்டு அப்புறமா ஒன்றுமே ஒட்டலைன்னு சொல்லக்கூடாது. இப்போ வந்து நம்ம பாக்கு இருக்குதுல்ல, அந்த பாக்கை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பாக்கு கூட ஒரு ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து நம்ம முடிக்கு நல்ல ஒரு சாஃப்ட்டும் நல்ல முடி நல்ல க்ரோத்தாக வளர்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இப்போ இந்த வெந்தயத்தை நல்லா இதுக்குள்ளே போட்டு இது ரெண்டுமே நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுனா நல்லா கலர் மாதிரி வரட்டும். நீங்கள் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ அடுப்பில் நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த இது எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போவே கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பீட்ரூட்டை இதோட மிக்சியில் போட்டு தண்ணியை வந்து நம்ம கொஞ்சமாக அளவு கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ இந்த மிக்சிக்குள்ளே இந்த இதை உள்ள பீட்ரூட் உள்ளே போட்டு இதோட சாறை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே இந்த சைடு வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது வந்து அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு இது கொதிச்சு வரட்டும். இந்த வெந்தயம் பாக்கு இதோட எசன்ஸு நல்லா இறங்கட்டுங்க. அதுக்குள்ளே அதை இதையும் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த இலை இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கிள்ளி உள்ளே போட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா கிள்ளி இந்த அப்படியே நல்லா கட் பண்ணி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ இதையும் இந்த எசன்ஸ்குள்ளே உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலர் மாறி வரட்டும். பாருங்கள், கலர் இப்போவே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த இரும்பு கடாயில் போடுறதுனால நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க. இரும்பு கண்டென்ட்டு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். வெந்தயமும் அதுக்கப்புறம் அந்த பாக்கும் சேர்த்தி இந்த வெத்தலையும் நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க. வெத்தலை வந்து நம்ம முடி கலருக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி நல்ல ஹேர் க்ரோத்து, வெள்ளை முடியே இருக்கிறத எல்லாத்தையும் மாற்றி கருப்பு முடியை ஆக்கிறதுக்கு நம்ம வெத்தலையோட இந்த இலையோட தன்மை தான் நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும்.
பாக்கு இதில் சேர்க்கறனால பாக்கோட துவறு நமக்கு நல்லா தலையில் நல்லா பிடிக்குங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அரைச்சிட்டு வந்ததை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த அளவுக்கு மட்டும் போதும். ஏன்னா நீங்கள் நிறைய வேணும் அப்படின்னீங்களா பீட்ரூட் அதிகமாக தான் சேர்க்கணும். இல்லாட்டி நம்ம கலர் வந்து நமக்கு நல்லா பிடிக்காது. இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு கெட்டி பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதுவே நல்லா வடிகட்டி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக சாறு நம்ம ஜூஸ் வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா பிடிக்குங்க கலரு. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் ஒன்றுமே கலர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால தான் வந்து நான் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக உங்கள் மிக்சி தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிச்சுனாலும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இது நல்லா வடிகட்டியாச்சுங்க. இன்னும் நீங்கள் துணி வச்சு கூட நல்லா இதில் இருக்கிற சாறை ஃபுல்லு எசன்ஸு நல்லா ஒரிஜினலாக எடுத்துக்கலாம் துணி வச்சு கூட. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சாறு கிடச்சிருக்குது. இந்த வெத்தலையும் நம்ம இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இது கூட இந்த பீட்ரூட் சாறையும் ஆட் பண்ணிக்கலாங்க. சூப்பரான கலர் வந்துருச்சுங்க. நல்லா இது பாருங்கள், இது அப்படியே நல்லா இந்த கலர் ஃபுல்லும் ஒரு கருமை இது நிறமாக மாறி வரும். இந்த நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே சூப்பரான ரிசல்ட்டு தரும். நம்ம முடிக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு தரும். இந்த வெத்தலை கலரும் இந்த பாக்கு கலரு அப்புறம் பீட்ரூட் கலரு இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நல்ல ஒரு கலர் தரும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த வெத்தலை இன்னும் கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது நம்ம ஹேர் டைக்கு இந்த எசன்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த எசன்ஸை வந்து நம்ம இதில் உள்ள இலைகள் மட்டும் இதை மாற்றி இதில் உள்ளே போட்டுக்கலாம். இதை எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதோட வாட்டரும் நீங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு, இந்த அளவுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கலாம். இந்த எசன்ஸ் மட்டும் இந்த வெத்தலை மட்டும் இலையை மட்டும் மாற்றி உள்ளே போட்டுக்கலாங்க.
இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி வேண்டாம், அதனால் நான் மாற்றி கொஞ்சம் எடுத்து இதில் உள்ளே போட்டு வச்சுக்கிறேன். நம்ம இன்னும் கலந்துட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எசன்ஸு போதுங்க. இப்போது இந்த அளவுக்கு எசன்ஸு போதும். இது கூட நம்ம மருதாணி பொடி வந்து நான் இந்த மாதிரி மருதாணி பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். உங்கள் அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்குது, இலையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இலையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், அரைச்சி உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ இந்த மருதாணி பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மருதாணி பொடி இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து முடி வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான், அதனால் நான் ஒரு ஸ்பூன் மட்டும், அது முன்னாடி மட்டும்தான் இருக்கும், அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்ருங்க. இந்த மருதாணி பொடியாக சேர்க்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே நைட்டு இதை வந்து நான் கலந்துட்டு அப்படியே வச்சுருங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த எசன்ஸும் இந்த மருதாணி பொடியும் நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஹேர் டையை நம்ம ஒரு பிளேட் போட்டு அப்படியே நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். அப்படியே நல்லா அப்படியே ஃபுல்லும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போது இதை வந்து அப்படியே பிளேட் போட்டு இறக்கி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்.
இப்போ ஒரு நாள் ஃபுல்லும் ஆயிடுச்சு. நம்ம ஹேர் டை வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஹேர் டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம தலையில் எந்தெந்த இடத்துல வெள்ளை முடி இருக்குதோ அந்தந்த இடத்துல ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் 1 hour அப்படியே நம்ம தலையில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பேபி ஷாம்பு போட்டு நீங்கள் ஒரு மைல்டான ஷாம்பு ஏதோ ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தடவை நீங்கள் அப்படியே படிப்படியாக குறைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஏன்னா உங்கள் முடி வந்து வெள்ளையாக ஃபுல்லும் வெள்ளை முடி மாறி கருப்பு முடியாக நீங்களே ஆகிறத பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஹேர் டை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இயற்கையான ஹேர் டை தான் இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து வாரத்தில் நீங்கள் 3 முறை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த ஹேர் டையை யாரும் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஹேர் டையை இயற்கையான முறையில் ரெடி பண்ணிவிட்டு இது நம்ம உங்கள் தலையில் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.